நானும் தான் பார்த்தேன்.
ஸ்ரீ
இதோ சரியில்லை இதெல்லாம், ஒன் சைடு இதெல்லாம்.
லைவை வீட்டுக்குள்ள வச்சு பார்த்துருக்காங்க. ஆமா அண்ணா, தங்கப்பிரபு அண்ணா. ஸ்ரீகாந்த் ஹாப்பி நியூ இயர் அக்கா. நன்றிம்மா. சாப்பிட்டீங்களா ஸ்ரீகாந்த்? அப்படின்னா உங்க லவ் ஸ்டோரி கதையை கொஞ்சம் சொல்லுங்க அக்கா.
லவ் ஸ்டோரியா? அண்ணன் மேரேஜோட இவங்களை பார்த்தேன்.
ஹாப்பி நியூ இயர் அக்கா. ஸ்ரீகாந்த்.
அண்ணன் மேரேஜோட பார்த்தேன், அப்பெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல.
என்ன கண்டுக்கல, என்ன கண்டுக்கவே இல்ல.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டு முட்டைக்கண்ணை வச்சு ஒரே கவுத்த கவுத்திட்டேன். சில விஷயங்களை முகத்தை பார்த்தாலே புரியும்.
சாப்பிட்டேன் அக்கா. நீங்க? அண்ணா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க அண்ணா.
எது? இல்ல இல்ல, உங்க தங்கச்சி சாப்பிடலையா நேத்து? நீ நேத்து சாப்பிடல?
சாப்பிட்டேன் தான் அண்ணா, நிஜமாவே சாப்பிட்டு இருந்தானா.
அப்புறம்
நம்ம முகத்தை வச்சு அண்ணா வந்து வேற எதையாவது வேற விஷயங்களை கண்டுபிடிச்சிருவேன்.
அது எல்லாருமே வாட்டமா தான் இருக்கும். ஏன் நேத்துல இருந்து நான் கூட தான் வாட்டமா இருந்தேன்.
ஆமா,
அது யாருக்கும் தெரியலையே. தெரியாது.
அதான் அண்ணா பார்த்தாங்களே, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போனீங்கன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் தான்.
அதெல்லாம் தெரியாது. பெருமாள்
சாப்பிட்டேன் அக்கா. நீங்க? ஸ்ரீகாந்த் நானும் சாப்பிட்டேன் ஸ்ரீகாந்த், அப்பயே சாப்பிட்டுட்டேன். ஹாய் அக்கா. பெருமாள் ஹாய்மா, எங்க இருந்து பேசுறீங்க? இனிய இரவு வணக்கங்கள்.
என்ன பிஜிலி ப்ரோ காண இன்னைக்கு?
பிஜிலி அண்ணா எங்க இருக்கீங்க? பிஸி ஆயிட்டீங்களா? லவ் மேரேஜா? ஆமா ஸ்ரீகாந்த்,
யாருக்கு?
நம்மளுக்கு உண்மையிலே நான் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து இது மாதிரி பேசி நான் அந்த ஒரு எல்லாத்தையும் போடுறேன். உண்மையிலே நீங்க பார்த்து பார்த்து சிரிப்பீங்க, அந்த மாதிரிதான் இருக்கும் எங்களுடைய இதெல்லாம் கேட்டீங்கன்னா போடுறேன்.
அண்ணா அப்படி என்றால் நீங்கள்.
Rajan very nice. Hi hi hi. இரவு வணக்கம் ராஜன் அண்ணா. அப்படி என்றா நீங்க விட்டு அக்காவை பார்த்ததில்லை, ஆனால் எப்படியோ திருமணம் செய்து விட்டீர்கள், அதேதானே உங்கள் கதை? உள்ள உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சிரிப்பு வரும்.
நான் தான் கேட்டேனே அப்படியே போறீங்க.
நான் தான் கேட்டேனே அப்படியே போறீங்க.
அப்படியா? என்ன கேட்டாங்க?
இல்ல நீங்க வந்து நீங்க வர்றப்போ வந்து எங்க பாடிகார்டு எங்கன்னு கேட்காங்க.
ம்.
பிஜிலி அண்ணா இருந்தாங்க. அப்போ வந்து இதோ இருக்காங்களே இதோ இருக்காங்களே வர வர அங்க வருவாங்கன்னு சொல்லி நான் இப்படி காட்டுறேன். நீங்க அப்போ அப்படியே அப்படி போயிட்டீங்க, அப்புறம் இப்படி வந்தீங்க, இப்படி போயிட்டீங்க, அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். இருங்க ப்ரோ. நீங்க வீட்ல எதனா பிரச்சனைனா என்ன நடக்கும்? உங்க அக்காவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைனா என்ன நடக்கும்? உடனே சமாதானம் ஆயிடுவீங்களா?
இல்ல யாரா இருந்தாலும் அப்படித்தான்.
ஆ. கன்னிமா சாப்பிட்டீங்களா? என் அன்பு அக்கா லதா.
தங்க பிரபு தியாகராஜன் அண்ணா, தியாகராஜன் அண்ணா நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
இவரு தியாகராஜன்.
எப்படி இருக்கீங்க அண்ணா? ரமேஷ் காலையில கூட வரல அண்ணா. ரமேஷ் ஹாய் அக்கா. ஹாய்மா, இனிய இரவு வணக்கம் ரமேஷ். 19வது லைக். நன்றி அண்ணா தியாகராஜன் அண்ணா. கன்னிமா பாப்பா என்ன பண்றாங்க? சாப்பிட்டாங்களா அண்ணா? கோலம் போடுறாங்க.
ஹாப்பி நியூ இயர்க்காண்டி நாங்கள் கோலம் போடுவோம்னு சொல்லி சாயந்தரம் 6 மணிலேருந்து கோலமாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறாங்க அண்ணா. ரமேஷ் 20வது லைக், நன்றி ரமேஷ். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பார்த்திபன் நன்றி அண்ணா. இனிய இரவு வணக்கங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ணா. ஹாய், நானும் லவ் பண்றேன். ஸ்ரீகாந்த் போடுங்க. ஸ்ரீகாந்த் என்ன பாதியிலே இப்படி அடிச்சிட்டீங்க? கன்னிமா நான் சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டேன். ஓகே அண்ணா, நானும் சாப்பிட்டேன், ஆனா மாத்திரை போடல. சாப்பிட முன்னாடியும் போடல, சாப்பிட்டு.
ஹரிதாஸ் ஹாய். எந்த ஹரிதாஸ்பா?
ஹரிதாஸ் அண்ணா
என் கூட ஒர்க் பண்றவரும் ஒருத்தர் ஹரிதாஸ் இருக்காரு.
எங்க இருந்து பேசுறீங்க அண்ணா? ஹரி வேணாம், அப்புறமா சொல்றேன். ஏன் தம்பி? ஸ்ரீகாந்த் தம்பி சொல்லுங்க, பரவாயில்ல தம்பி.
சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்.
மை விழுப்புரம் அண்ணா வந்து விழுப்புரத்துல இருந்து பேசுறாங்க.
விழுப்புரமா? ஓகே. அவங்க வந்து கல்பாக்கம்.
ஓகேண்ணா. ஹரிதாஸ் அதான் அந்த அண்ணா வந்து கல்பாக்கம்.
கல்பாக்கம்.
கல்பாக்கம் அண்ணா. அன்பு தங்கைக்கும் இனிய அண்ணனுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பழகிப்பார் பாசத்தை பகச்சிப்பார்.
நன்றி நன்றி நன்றி.
சூப்பர் அண்ணா, நன்றிண்ணா. அண்ணா சாப்பிட்டீங்களா? You husband work வந்து வெல்டிங் வேலை செய்கிறாங்கண்ணா.
Fabrication work new year வருது மார்னிங் சொல்றது.
Fabrication work new year வருது, மார்னிங் சொல்கிறேன். ஓகே ஸ்ரீகாந்த், நாளைக்கு 11 மணி லைவ்ல சொல்றீங்க.
நாளைக்கு 11 மணி லைவ். ஒன்றும் இல்லை, 18. ம்.
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் கன்னிமா. தியாகராஜன் அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? அங்க இதுல வேற இதுவை காட்டாத.
மாமா.